அதெல்லாம் கிடையாது. அவங்க தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க, அது வருமானம் வரும். சில வசதியாக இருக்கலாம், சில வசதி இல்லாமல் இருக்கலாம். இப்போ தொழிலை விட்டுட்டு எல்லாமே படிக்க வந்துட்டாங்க. எல்லாமே அதிகாரி ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அரசியல் இருக்கிறாங்க, டாக்டர் இன்ஜினியர் வந்துடுறாங்க. இந்த ஜாதி தொழில்னு கிடையாது, எல்லாமே எல்லா இதுவும் பார்க்குறாங்க. இப்போ இப்போ டாக்டர்னா டாக்டர் ஒரு ஜாதியாக கிடையாது. ஒரு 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 ஜாதின்னு ஒரு டாக்டர் வந்துப்பாரு, ஒரு இந்த ஜாதி டாக்டர் ஜாதி சொல்ல முடியாது. அவங்க தொழில் பார்க்குறாங்க. ஒவ்வொரு ஜாதியினரும் ஒரு தெய்வத்தை கும்பிடுறாங்க. நான் சொல்றது அவங்க அவங்க குலத்துக்கேற்ற தெய்வம். அவங்க இப்போ எப்படி அந்த தெய்வத்தை உண்டாங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த மதத்தை பற்றியும் அது பேச முடியல. ஒரு ஜாதி இருக்காங்க, ஜாதி உள்ளதை சொல்கிறேன் நான். எதுவும் யாரும் குறை சொல்லலை. நான் தெய்வத்தை கும்பிடுறாங்க. நாடா இருக்குன்னா பத்தாயிரம் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. வன்னியர் எடுத்தா தெரிஞ்சு சொல்கிறேன், வன்னியர் எடுத்தா துறதிமன் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. பிராமணர்ல ஐயங்கார திரும்பினா அவர் விஷ்ணு பெருமாள் அவரை அவர் குலதெய்வம் கும்பிடுவாங்க. அதே மாதிரி ஐயர் வந்து சிவனை